அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 7/5/2025, மே மாதம் 7ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை 24ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலி அறிதல், குறள் 471. வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். தெளிவுரை: செயலின் வலிமையும் தன்னுடைய வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையாக இருப்பவர்களின் வலிமையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், அதோடு கூட புதன் விளிம்பில் இருக்கிறது. ரிஷபத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், சிம்மச்சந்திரன் விளிம்பாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை. இப்படியாக கிரக நிலைகள் இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கும் குழந்தைகள் புதியதாக ஏதாவது பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து கொள்வீர்கள். பெரியோர் நட்பு கிடைக்கும் என்று உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். குழந்தை பிறப்பு தாமதம், அதற்கான சிகிச்சை எடுப்பீர்கள் என்று. பணம் தொடர்பான சிக்கல் ஏற்படும். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றங்கள் ஏற்படும் என்று. நிலம் மற்றும் இடம் வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சரிபார்த்து வாங்குவது சிறப்பு. நிறைய சட்ட சிக்கல்கள் ஏற்படும். கோச்சார நிலவரம். வியாபாரத்தில் இந்த வருடம் மிகப்பெரிய லாபம். நெடுநாள் ஆசையான சொகுசு கார் வாங்குவது என்று நினைத்து இருந்தது வாங்குவீர்கள் என்று. நீங்கள் செய்து வரும் தொழிலுக்கு வேற்று மத, வேற்று மொழி, வேற்று ஜாதி நண்பர் மூலம் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காண முடியும். ஓட்டுநர் பயிற்சி பள்ளிக்கு அரசு புது புது சட்டம் கொண்டு வரும் காலகட்டம் இது. ஓட்டுநரின் திறமையை மேம்படுத்த புது சட்டம், புது விதி என்று புகுத்தி விபத்தில்லா டிரைவிங் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நீண்ட நாள் வியாபாரத்தில் இருந்த பணப்பிரச்சனை தீர்வதற்கான அறிகுறி தென்படும் என்று உங்களுக்கு. இரு பாலினருமே குடும்ப பெண்களிடமும் சரி, வெளியில் இருக்கும் பெண்களிடமும் சரி, எந்த ஒரு விஷயமானாலும் பிரச்சனை செய்யாமல் விட்டு கொடுத்து போவதே சிறப்பு. மன உளைச்சலிலிருந்து மீள முடியும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம் இப்படியாக ஏற்படும். இன்று பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று விஜய், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், தங்கதுரை, திருச்செல்வன், சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், பீர்க்கங்காய், பச்சை பயிறு, கீரை, தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணி, முள்ளங்கி, மேரக்காய், சுண்டல் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், சாம்பல், பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.